தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. வீட்டுக்கு வீடு வாசல்படி சீரியலில் தொழிலதிபர்களுக்கான கூட்டமைப்பில் பொருளாளராக இருந்த விஸ்வநாதன் அவர் இருக்கும்போது ஊழல் செய்ததாகவும் அவருக்கு சாதகமாக கம்பெனிகளில் ஃபேரவிட்டு அவருக்கு நடந்துக்கிட்டதாகவும் சொல்லி அவர் மேலே கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. இது அஜய்க்கு தெரியாமையே கடைசி நேரத்தில் அவங்களுடைய மாமனார் வந்து கோர்ட்டில் அவர் வாதாட சொல்கிறாரு. கோர்ட்டை கழட்டி வச்சு வாடம் வாதாடம் பட சொல்லிட்டு வந்துடுறாரு. பிறகு கோர்ட்டுக்கு வெளியே வச்சு அஜயை கண்ணா முன்னான்னு சத்தம் போடுறாரு. நீலாம் ஒரு ஆளா, நீலாம் ஒரு எப்படி வக்கீலாக என்ன பண்ண போகிற, உன்னை அசோசியேட்லேருந்தே தூக்குறேன், எப்படின்னு வாதாடுற பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஓவராக பேசுகிறாரு. அதை கேட்குற அவருடைய அண்ணன் வந்து கோவப்பட்டு, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, ஒரு மருமகனை எப்படியா மாப்பிள்ளை எப்படியா பேசுறதுன்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அங்கே இருக்கிற விஸ்வநாதன் கிட்டேயும் தேவையில்லாமல் அவர் பிரச்சனை பண்ணுறாரு. அஜய் அவங்க அப்பாவுக்கு எதிராக கோர்ட்டில் வாதாடாததை நினச்சி வீட்டில் இருக்கிறவங்களாம் அவன் நினச்சி பெருமைப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வர்ற அஜய் வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு அவங்க அம்மா கிட்ட கேஸ் பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாரு. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்னு. அவங்க அண்ணி வந்து கேஸை பற்றி டீட்டெயிலாம் ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. அது என்னன்னு கேட்குறாரு அவங்க வீட்டுக்காரர் அர்ஜுன். அதுக்கு வந்து ஒன்றும் இல்லைன்றாங்க. அவங்க மாமனார் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது விவரத்தை சொல்கிறாங்க. இதுமாதிரி அஜய் கேட்டார் ஹெல்ப் பண்ணுறதுக்காகன்னு. அவன் எது எதிர்க்கு எதிராக ஆள்கிட்ட இருக்கிறான் அவன் அவன் எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அவங்க மாமனார் தான் என் கேஸுக்கு எதிராக வாதாட வாதாட போகிறாரு, இந்த டீட்டெயிலாம் அவன்கிட்ட கொடுக்கக்கூடாது, அவன் வாதாடி தான் நான் ஜெயிக்கணும் அவசியம் இல்லை, அதுக்கு நான் ஜெயிலே இருந்து போவேன்ற மாதிரி கோவப்படுறாரு. வெளியே நிற்கிற அஜய்கிட்ட, நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னது, உனக்கு இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் கேஸை நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி சத்தம் போட்டு திட்டி அனுப்பிச்சி விட்றாரு. இதை மறைஞ்சி நின்று பல்லவி பார்க்குறா. அஜயோட மனைவி எங்கள் அப்பா கிட்ட வந்து கோவமாக பேசுகிறாங்க. இந்த கோர்ட் கேஸை பற்றி டீட்டெயில்ஸை எதுவுமே சொல்லாமல் எதுக்கு நீங்கள் கோர்ட்டு கூட்டு போனீங்க, நிற்க வச்சு அவரை வாத ஏன் வாதாட சொன்னீங்க, உங்களுடைய நோக்கம் எங்கள் குடும்பத்தை ஒன்று சேராமல் பிரிக்கிறதா அப்படின்றாங்க.